வணக்கம் நண்பர்களே. வாராந்திரம் டோல் கட்டணத்துக்கு காசு கொடுத்து கொடுத்து சலிச்சிட்டீங்களா? அப்படி இருந்தா இப்போ வந்திருக்கிறது ஒரு சூப்பர் ஆஃபர். மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வருஷம் இரநூறு டோல் ட்ரிப்ஸ், ஒரு ட்ரிப் வெறும் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் வரும். இந்த ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ் எப்படி வேலை செய்யுது, யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி பெறுவது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் வாங்கும் வாகன ஓட்டிக்கு ஒரு வருட காலத்துக்கு இரநூறு ட்ரிப் பயன்படுத்த தான் அனுமதி. இரநூறு முறை டோல்கேட் வந்து கடக்கலாம். இதுதான் வருடாந்திர பாஸோடைய முக்கிய நன்மை. இதுல ஒரு ட்ரிப்பு ஒரே திசையில ஒரு முறை டோல் கேட் வந்து கடப்பது. ரவுண்ட் ட்ரிப்புங்கிறது ரெண்டு ட்ரிப்பு, அதாவது போறது ஒரு ட்ரிப், வருவது ஒரு ட்ரிப்னு ரெண்டு ட்ரிப்பு. அதாவது ஒரு ட்ரிப்புக்கு தான் இதுல இருந்து காசு வந்து கணக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு வரத்துக்கு ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரிங்க. அண்ட் மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால ட்ரிப் எண்ணிக்கை ஜம்ப் ஆகிடுச்சு. அக்டோபர் மாசம்.